ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி போகிறேன்னு பார்ப்போம். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன், மறந்துட்டு. இதை வந்து கட் பண்ணுறதை காமிக்கிறேன். இதை காம்பை இப்படி உரிச்சிக்கணும். உரிச்சிக்கிட்டு ஸ்ப்ளெண்டர் வச்சு இதை இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். ஒரு வாழைக்காய் எடுத்துட்டோம்னா ஒரு 6-7 செய்யலாம். கொஞ்சம் திடமானதாக இருந்துச்சுன்னா 10 கூட போடலாம். பாத்திரம் வச்சு இது எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம மாவு சேர்த்துக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாமே நம்ம வீட்டில் தயாரிக்கிறது தான். இதில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்குவோம், கொஞ்சம் சிக்கன் மசாலா, இதெல்லாம் நான் போடுவேங்க. கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து கேசரி பவுடரு, அதான் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் கேசரி பவுடரு. அப்புறம் கொஞ்சோண்டு காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் நல்லா காரமாக போட்டுக்கோங்க. ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு உப்பு, இதில் வந்து இது நைஸ் உப்பு தான் போடணும், ஏன்னா சட்டுன்னு கரையாது. அவ்வளோதாங்க. இது வீட்டிலையே ரெடி பண்ணுறது. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம். இருங்க, பச்சரிசி மாவு போடுறேன். கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கலந்துக்க வேண்டியதுதான். தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்க வேண்டியதுதான். இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து சோடாப்பு, சமையல் சோடா இருக்குல்ல, அது போடணும். அப்போ தான் கொஞ்சம் பப்பியாக வந்து கிளம்பி வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சோடாப்பு போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு போட போகிறேன். இது கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் போட போகிறேன். போடாமல் இருக்கக்கூடாது, அதனால். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், அவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு இப்போ எடுத்து ஒவ்வொரு வாழைக்காய் எடுத்து டிப் பண்ணி போட வேண்டியதுதான். இது ஒரு முழு வாழைக்காய். இது எடுக்கிறோம். பட்டும் படாமையும் தொட்டும் தொடாமையும் போட. உப்பி வருதா? அந்த பாருங்க வருது. அவ்வளோதான். கொஞ்சம் செவ கொட்டி எடுத்துட வேண்டியதான். வந்து சீக்கிரம் வெந்துருங்க. அதனால போட்டது இங்கிட்டு ஒரு பரட்டு, அங்கிட்டு ஒரு பரட்டு, அவ்வளோதான். இந்த பாருங்க எடுத்தாச்சு. இந்த எடுக்கிறோம். அப்படியே டிப் பண்ணி நம்மளாம் டிப் பண்ணி அப்படியே போடுறோம். இந்த எடுக்கிறோம். அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து போடுறோம். எல்லா பொடியுமே நான் சேர்த்துக்குவேங்க. பஜ்ஜி மாவு வாங்குறதில்ல, கடல மாவில் போடுவோம் நாங்கள். பஜ்ஜி மாவில் வாங்கினா பத்தாது போடுறதுக்கு. நம்ம பாட்டுங்க கடல மாவு வாங்கினோம்னா நல்லா டேஸ்ட்டாக நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். நான் பஜ்ஜி மாவு வாங்க மாட்டேன், கடலை மாவில் தான் போடுவோம். தீபாவளிக்கெல்லாம் வந்து நிறையா சுடணுமா, அதனால் பஜ்ஜி மாவெல்லாம் வாங்க மாட்டோம். கடலை மாவுலேயே போட்டு போட்டு பழகிடுச்சு. கடலை மாவு தான் வாங்குவோம். எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க. எடுக்கிறோம், போடுறோம், எடுக்கிறோம், நினைக்கிறோம், போடுறோம். இது வச்சு கேட்குதாங்க. எங்கள் ஊரில் சோளக்கருது விற்றுக்கிட்டு வராங்க. 7 கருது 50 ரூபா. சோளம்லாம் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ஹெல்த்து. சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்துங்க. அரிசியில் தாங்க நம்மளுக்கு சுகர் வருதுங்கிறாங்க. அவ்வளோதான், அது வெந்துருச்சு. அவ்வளோதான், 2 செகண்டு. இதை போடுறோம், நினச்சி போடுறோம், எடுக்கிறோம், அவ்வளோதான். சார்ஸ் இது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பஜ்ஜி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.